வணக்கம், நான் கிருத்திகா, தேர்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: ஆண்டுக்கு 10 டன் தானியத்தை பாதுகாத்து தருவது பாம்புகள். பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்பது நம்மில் பலர் உச்சரிக்கும் ஒரு சொல். உலகளவில் 3600 பாம்பு இனங்கள் உள்ளது. இதில் இந்தியாவில் மட்டும் 300 வகை பாம்புகள் உள்ளன. அவற்றில் 52 வகை பாம்புகள் மட்டுமே விஷம் கொண்டவை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை சாரை பாம்பு, நீர்ச்சாரை, வெள்ளிக்கோ வரையன், பச்சை பாம்பு, கொம்பேரி மூக்கன், மண்ணுளி பாம்பு உள்ளிட்ட வகைகள் அதிகளவில் உள்ளது என்று ஆய்வுகள் சொல்கிறது. 10 சென்டிமீட்டர் அளவில் இருக்கும் பார்படாஸ்திரட் என்ற பாம்பினம்தான் உலகிலேயே மிகவும் சிறியது. ரெட்டிகுலேட் பைத்தான் எனப்படும் ராஜமலை பாம்பு தான் உலகிலேயே நீளமானது. 30 அடி நீளம் வரை வளரும் இந்த பாம்பினம் இந்தியாவில் தான் உள்ளது. தென் அமெரிக்காவில் உள்ள பச்சை அனகோண்டாவும் உலகிலேயே மிகப்பெரிய பாம்பு. இதன் எடை 100 கிலோ வரை இருக்கும். கூடு கட்டி முட்டையிட்டு அடைகாப்பது ராஜநாகம் மட்டும்தான் என்று பல்வேறு அரிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, சுற்றுச்சூழல் இது ஒரு புறம் பாதிப்பு, காடுகள் அழிப்பு போன்ற பல்வேறு காரணங்களால் பாம்பினங்கள் அழிந்து வருவதாகவும் ஆய்வுகள் தெரிவித்துள்ளது. பாம்பை கண்டவுடன் பதறி அடித்து ஓடும் கூட்டம் அவற்றை அடித்து கொல்வதையே இலக்காக வைத்திருக்கிறது. இதுவும் பாம்புகளின் அழிவுக்கு ஒரு காரணம். பாம்புகள் என்பவை உண்மையில் மனித குலத்திற்கு நன்மை செய்பவை. எனவே அவற்றின் அழிவை தடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உலக பாம்புகள் தினம் ஆண்டுதோறும் ஜூலை 16ஆம் தேதி இன்று வரை கடைபிடிக்கப்படுகிறது. இது குறித்து உயிரின மேம்பாட்டு ஆய்வாளர்கள் கூறியதாவது: மற்ற வனவிலங்குகளைப் போலவே பாம்புகளும் காலநிலை மாற்றம், நோய் மற்றும் வாழ்விட இழப்பு ஆகியவற்றால் எதிர்மறையாக பாதிக்கப்படுகின்றன. ஆனால் உண்மையாகவே மனிதர்களுக்கு நன்மை செய்யும் உயிரினம் பாம்பு. மிக முக்கியமாக பயிர்களை காப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உணவு வலை சமநிலையை பராமரிக்கவும் இயற்கையான பூச்சி கட்டுப்பாட்டுக்கும் பாம்புகள் உதவுகிறது. இயற்கை உணவு சங்கிலியில் சமநிலையை பராமரிக்க இன்றியமையாத பங்களிப்பாளர்களாக பாம்புகள் உள்ளன. விவசாயிகள் பயிரிடும் தானியங்களை நாசப்படுத்துவதில் எலிகளுக்கு முக்கிய பங்கு உள்ளது. ஒரு எலி வருடத்திற்கு 10 கிலோ தானியங்களை தின்னும். ஆனால் சாரை பாம்புகளோ எலிகளை பிடித்து உணவாக உட்கொள்கிறது. ஒரு சாரை பாம்பு வருடத்திற்கு 1000 எலிகள் வரை வேட்டையாடும். இதன்படி ஒரு சாரை பாம்பு வருடத்திற்கு 10 டன் தானியங்களை நமக்கு காப்பாற்றி தருகிறது. பாம்புகளால் மட்டுமே எலிகளின் வலைக்குள் புகுந்து வேட்டையாட முடியும். இந்த வகையில் உயிரியல் பொறியாளராக பாம்புகள் விவசாயிகளுக்கு பல்வேறு நன்மைகளை செய்கிறது. இதேபோல் மண்ணுளி பாம்பை உழவன் பாம்பு என்று அழைக்கலாம். இவை மண்ணுள் புகுந்து செல்லும் போது ஏற்படும் துளைகளில் காற்று செல்கிறது. இதனால் மண் இலகுவாக மாறி தாவரங்களின் வேர் எளிதாக செல்ல வழிவகுக்கிறது. பச்சை பாம்புகள் பூச்சிகளை உண்டு கட்டுப்படுத்துகிறது. மேலும் பாம்புகள் பிற விலங்குகளுக்கு உணவாக உள்ளது. கழுகிற்கு பாம்புதான் முதன்மை உணவு. நீரோடைகளில் காணப்படும் தண்ணீர் பாம்பு, நாரை போன்றவை பறவைகளுக்கு உணவாகிறது.
மொத்தத்தில் விவசாயத்திற்கான சூழல் அமைவிலும் பாம்புகளின் பங்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் பாம்புகள் மீது நிலவும் எதிர்மறையான அணுகுமுறை மற்றும் அறியாமை காரணமாக அவற்றின் பாதுகாப்பின் தேவை மற்றும் அவற்றின் உயிர் வாழும் பிரச்சனைகள் அதிகரித்து வருகிறது. பயமும் அலட்சியமும் பாம்புகளை பாதுகாப்பதில் பெரும் தடையாக இருக்கிறது. எனவே உலகில் உள்ள பாம்புகளின் பண்புகள் மற்றும் முக்கியத்துவம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது முக்கியம். இவ்வாறு ஆய்வாளர்கள் கூறினர். நன்றி.